ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் என்ன கறி எடுத்து வச்சுருக்கேன்னா போர்க் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே போர்க் நல்ல போர்க்காக கிடைக்குது, அதனால் வாங்கியிருந்தேன். இது வந்து பெரும்பாலும் வந்து பைல்ஸ் இருக்கிறவங்கலாம் நல்லா சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. நான் வந்து எல்லாமே மிக்ஸாக தான் வாங்கியிருக்கேன். இந்த கொழுப்பு எப்பவுமே குறைச்சி வாங்கிக்கோங்க, ஆனால் இதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க பைல்ஸுக்கு. நான் இன்றைக்கு வந்து ரொம்ப காரம் இல்லாமல் கோவா ஸ்டைலில் சுக்கா பண்ண போகிறேன். இந்த சுக்கா பண்ணுறதுக்கு அது வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணுவோம்ல, அதே ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. மசாலா எதுவுமே போடாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிறகு கொஞ்சம் வினிகர் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம வினிகர்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இது கோவா ஸ்டைலில், கோவா ஸ்டைல் போர்க் சுக்கா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் 300 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். போர்க் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் ரொம்ப குறைவாகவே சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் 300 கிராமுக்கு, ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்னதுண்டு பட்டை. இது மட்டும் கொஞ்சம் பொரிய விடுங்க. இது கூட 4 காஷ்மீரி மிளகாய், 4 நீட்டு மிளகாய், உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்து கறியை சேர்த்துடலாம். இதெல்லாம் ரொம்ப வதங்கணும் இல்லை, அந்த கறி மசாலா ஹோல் மசாலா போட்டோம்ல, அது மட்டும் பொரிஞ்சதுமே இது எல்லாமே சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு 300 கிராம் சேர்த்துருக்குறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 டீஸ்பூன் வினிகர். இது எல்லாத்தையும் ஒரு புறத்து புரட்டிட்டு கறி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வினிகரோட ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கும். காரத்துக்கு நம்ம போட்டிருக்க மிளகா மட்டும்தான். நம்ம பள்ளிப்பாளையத்துக்கெலாம் வந்து அப்படியே கடாயில் வதக்கும் சிக்கனுக்கு. இது குக்கரில் தான் வேக வச்சாகணும். ஒரு 300 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ 6லேருந்து 7 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் விட்டு விசில் விடுங்க. எப்பவும் விசில் விடும்போது நீங்கள் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பொறுமையாக நல்லா வெந்து வரும். இல்லைன்னா நிறைய விசில் விட வேண்டியது இருக்கும். போர்க்கு, பீஃப் இதெல்லாம் வேக வைக்கிறீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 விசில் விட போகிறேன். போர்க் வந்து வேக வச்சு எடுத்து வச்சு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தொட்டதுமே அப்படியே சாஃப்ட் ஆயிடுச்சு. நான் 5 விசில் விட்டேன். தண்ணி நம்ம 300 ml ஊற்றணும். ஒரு 200 ml இருக்கும்னு நினைக்கிறேன். 150 ml இருக்கும். நம்ம இப்போ இதை வந்து தாளிப்புலாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அப்படியே வந்து இன்னொரு கடாயில், ஆக்சுவலி இதிலே வந்து சுண்ட விட்டுடலாம். நான் வந்து இரும்பு கடாய் இருக்கிறதுனால அதில் மாற்றி அந்த பாத்திரத்தை மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் இதை கொட்டிக்கலாம்.
மிளகா வத்தலெல்லாம் முதல்ல ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுருக்கலாம். அந்த ஸ்டாக் தான் அதுக்கு ருசி. வேறு நம்ம இதில் வந்து வதக்கிறது எதுவுமே இல்லை. வெங்காயம் ஆனால் இவ்வளோ சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா தான் அதில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தொக்கு மாதிரி வரும். இப்போ இந்த மிளகா எல்லாம் முழுசு முழுசாக இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். சிசர் எடுத்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது நீங்கள் வந்து சிக்கனில் செய்யலாம், மட்டனில் செய்யலாம், எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த வினிகர் ஊற்றுறோம்ல, அதுக்கு ஒரு புளிப்பு, பிறகு அந்த கறியோட ஃப்ளேவர். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த மிளகாவெல்லாம் வந்து உங்கள் தேவைக்கேற்ப போட்டுட்டு எடுத்துக்கோங்க, பாதியை எடுத்துருங்க. இல்லை போடும்போதே ஒரு ரெண்டு மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஒரு தடவை செய்து பாருங்கள். இது எங்களுக்கு, நான் இது வந்து ரெண்டாவது தடவை செய்கிறேன். முதல் தடவை செய்யும்போது நல்லா இருந்தது, அதே அளவே நான் போட்டுட்டேன். இதில் இப்போ வந்து நல்லா ஒரு அரை கை நிறைய மல்லி இலை போட்டேன். இனிமேல் அப்படியே தீயில அப்படியே சுருளை விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். கொதிச்சு சுண்டி வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சு போட்டிருக்கேன். ஏன்னா கறி நல்லா வந்துருச்சுல. ஒருவேளை உங்களுக்கு கறி வேகாமல் இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ளேமை குறைச்சி வச்சு மூடி போட்டு போடலாம். இது கறி நல்லா வெந்துருச்சு. ஜஸ்ட்டு இந்த தண்ணியெல்லாம் உள்ளே இழுத்து சுருண்டு வரணும், அவ்வளோதான். இதில் மிளகுத்தூள்லாம் போட வேண்டாம், இந்த காரம் தான். இந்த இந்த மிளகா இருக்குல்ல, இந்த மிளகா இப்படி தான் மசிஞ்சு போய் இருந்தது. அப்படியே உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக புளிப்பும் தெரியும், அந்த வினிகரோட புளிப்பும். இன்னும் நல்லா சுருண்டு வரட்டும். சூப்பராக அப்படியே புரண்டு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடுவேன். நான் அன்றைக்கு அவங்க தரும்போது 300 ரூபாய்க்கு இவ்வளோ தந்திருக்காங்களே, இவ்வளோ 300 அவ்வளோ விலையா அப்படின்னு நினச்சேன். இது 2 பிளேட்டுக்கு எடுக்கலாம், அவ்வளோதான். அவங்க கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அது அவங்க சர்வீஸ்ன்ற இதில் செய்தது அப்படின்னா கூட இதை வந்து 2 பிளேட்டுக்கு தான் எடுக்க முடியும். 2 பிளேட்டு கூட வருமானு தெரியல. ஆமாம், 2 பிளேட் தான் வரும் அன்றைக்கி நம்ம வாங்கின அளவு பார்க்கும்போது. ஏன்னா அவங்க ஒரு பிளேட் 300 ரூபான்னு கொடுத்தாங்க. இப்போ நம்ம கறி வந்து 300 கிராம் போட்டிருக்கோம். 300 கிராம் குழல் அப்படி பார்த்தா நிறையவே தான் வந்து. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. எனக்கு மல்லி இலையும் கடைசியில் நான் லைட்டாக மட்டும் போட்டுக்கிறேன். இந்த மிளகாலாம் நம்ம சாப்பிடும்போது தேவைன்னா நம்ம மசிச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது சாதத்தில் பசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆக்சுவலி இப்போ நம்ம பைல்ஸுக்குன்னு செய்கிறோன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி எல்லா மசாலாவும் மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து பெனிஃபிட் கிடையாது. ஏன்னா அவங்க காரம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி போடும்போது நமக்கு காரம் மைல்டாக தான் இதில் சேரும். அதனால் இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் அதுக்காக சாப்பிட்றீங்கன்னா தாராளமாக செய்யலாம். குழந்தைங்களுக்காக செய்கிறீங்கன்னா மிளகா வத்தலை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. ஆனால் இது கரெக்டாக இருக்குது சும்மா சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.